பாகம் 8. சொக்கலிங்கம் குடும்பத்தினர் உட்கார்ந்தபோது செல்லம்மா அண்ணனை பெருமையாக பார்த்து கொண்டே கணவனிடம் போய், அண்ணன் வந்துட்டாரில்ல, போய் வாங்கத்தான்னு ஒரு வார்த்தை கேளுங்க போங்க என்றாள். போடி, உன் அண்ணன் தாலி கட்டுற நேரத்தில் வந்துட்டாரு பாரு, காலில் விழுந்து கும்பிடணும். அவர்கிட்ட பணம் இருந்தால் அவர் வரைக்கும்தான், நான் ஒரு குதிரை காலில் கட்டின பணத்துக்கு பெருமா என்றார் அவர். பணக்காரன்னு உங்களை கூப்பிட சொல்லலை, உங்கள் பொண்டாட்டியோட கூட பிறந்த அண்ணன். என்னை வருஷத்தில் 365 நாளைக்கும் அடித்து தொலைச்சிங்க. இன்னைக்காவது நான் சொல்கிறத கேட்கப்படாதா? உங்களைத்தான் போய் கூப்பிட்டு மேடையில் உட்கார வைங்க. நீங்கள் பெத்த பெண் மல்லிகாவை எவ்வளவு பேரும் புகழுமா வைத்திருக்கிறார் பார்த்தீங்களா? போங்க. செல்லம்மா மன்றாடினாள். பெருமாள் வேண்டா வெறுப்பாக சொக்கலிங்கத்திடம் போனார். மேடைக்கு வாங்கத்தான் என்றார். இவர் பரவாயில்லை, இங்கேயே இருக்கிறேன் என்றார் அவர். பிறகு இருவரும் வற்புறுத்தவில்லை, அவரும் எழவில்லை. நம்ம மல்லிகா காலேஜில் பேசுகிறவள் தானே, இங்கே பேச சொல்லலாமா என்று சொக்கலிங்கம் சொன்னபோது பார்வதி அவரை சூடாக பார்த்தாள். சொக்கலிங்கம் அடங்கி போனபோது அடக்க ஒடுக்கம் இல்லாத பெருமாள் சரிதான் போயா என்பது போல் போய்விட்டார். மணமகள் சந்திரா தன் தங்கை மல்லிகாவையே பார்த்தாள். அவள் வருவது வரைக்கும் கணவன் தன்னை ஓரக்கண்ணால் பார்க்கிறானா என்று கவனித்து கொண்டிருந்தவள் இப்பொழுது தங்கை தன்னை கவனிக்கிறாளா என்று பாசத்தோடு நோக்கினாள். கணவன் தன் முதுகை கிள்ளுவது தெரியாமலேயே உணராமலேயே பார்த்தாள். மல்லிகாவும் அக்காவையே பார்த்தாள். உள்ளத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருந்த பாச துடிப்பு அவள் நெஞ்ச துடிப்பை அதிகமாக்கியது. பிறகு மணமக்களின் இடத்தில் தானும் சரவணனும் அமர்ந்திருப்பது போல் ஒரு பிரம்மை, அமர வேண்டும் என்ற ஓர் ஆசை. இங்கேயே இருந்த குண்டுக்குழி வீட்டில் அல்ல, ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்திலும் வேண்டாம். சரவணனோடு எந்த இடத்தில் வேண்டுமானாலும் உட்காரலாம். உட்கார வேண்டும் என்று கூட்டத்தினரும் சொல்லி வைத்தது போல் எழுந்தார்கள். ஒரு வரமுறை வேண்டாம். எவ்வளவு நேரமையா வெறும் பேச்சை கேட்கிறது? ஒருவனாவது முன்னால் பேசினவன் சொல்லாத விஷயத்தை சொல்றானா? சீ! கூட்டம் எழுந்து பந்தியில் உட்கார போனபோது கூட மலர்குழு உறுப்பினர் பேசிக்கொண்டு இருந்தார். இறுதியில் மைக் வலுக்கட்டாயமாக ஆஃப் செய்யப்பட்டது. அவரது பேச்சு பாதியிலே கோவிந்தா. இன்னும் பேச இருந்த 10 பேர் வழியினர் அடியோடு கோவிந்தா.
பேச வேண்டியவர்களை தவிர மற்றவர்கள் நிம்மதி பெருமூச்சை விட்டபோது சொக்கலிங்கம் மனைவியிடம் வந்து, சரி, நான் டாக்ஸியில் போறேன், செட்டியார் காத்திருப்பார், நீங்கள் சாவகாசமாக சாப்பிட்டுட்டு காரில் வாங்க என்று சொல்லிக்கொண்டே சட்டை பித்தானை பூட்டினார். புறப்படுகிறாராம். மல்லிகாவும் எழுந்தாள்.